Hi friends, welcome to Top 7 Tamil. இந்த வீடியோவில் வந்து ஜிகே டெஸ்ட் கொஷின்ஸ் தான் வந்து பார்க்க போகிறோம். இது பார்த்தீங்கன்னா நாலாவது பார்ட்டு. இதுவரை 3 பார்ட் வரையும் ஜிகே டெஸ்ட் கொஷின்ஸ் வந்து நம்ம சேனல் வந்து அப்லோட் பண்ணியாச்சு. நீங்கள் இனி பார்க்கலன்னா டிஸ்கிரிப்ஷன் லிங்க் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா டெய்லி ஈவினிங் 7 மணிக்கு வந்து தமிழ் டெஸ்ட் வந்து நம்ம அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். டெய்லி 30 கொஸ்டின்ஸும். ஸோ அதையும் வந்து மிஸ் பண்ணாமல் பாருங்கள். சரிங்களா? இன்னைக்குரிய கொஸ்டின் வந்து பார்க்கலாம். 30 கொஸ்டின் இருக்குது. ஸோ 30 கொஸ்டினில் எத்தனை கொஸ்டின் வந்து நீங்கள் கரெக்டாக ஆன்சர் பண்ணுறீங்க அப்படின்றத கண்டிப்பாக வந்து கமெண்டில் வந்து சொல்லிடுங்க. சரிங்களா? கொஸ்டின்ஸ் பார்க்கலாம். காவிரி ஆற்றின் இரு பக்கங்களிலும் ஏராளமான கற்கோயில்களை கட்டியவர் யார்? காவிரி ஆற்றின் இரு பக்கங்களிலும் ஏராளமான கற்கோயில்களை கட்டியவர் யார்? Answer C Aditha Cholan. ரெண்டாவது கொஸ்டின், தமிழ்நாட்டின் முதல் கற்சிற்பம் எது? தமிழ்நாட்டின் முதல் கற்சிற்பம் எது? ஆன்சர் துவாரபாலகர் புடைப்பு சிற்பம். மூணாவது கொஸ்டின், ஓவியம் வரையப்பட்ட துணி ஓவிய எழினி என கூறியவர் யார்? ஓவியம் வரையப்பட்ட துணியை ஓவிய எழினி என்று கூறியவர் யார்? ஆன்சர் இளங்கோவடிகள். நாலாவது கொஸ்டின், ஆய்ச்சியர் குரவை நடைபெறும் நிலம் எது? ஆய்ச்சியர் குரவை நடைபெறும் இடம் எது? ஆன்சர் முல்லை நிலம். அஞ்சாவது கொஸ்டின், திருவெம்பாவை என்ற நூலை எழுதியவர் யார்? திருவெம்பாவை என்ற நூலை இயற்றியவர் எழுதியவர் யார்? Answer B Manikkavasagar. ஆறாவது கொஸ்டின், வைட்டமின் என்ற வார்த்தையை அறிமுகப்படுத்தியவர் யார்? வைட்டமின் என்ற வார்த்தையை அறிமுகப்படுத்தியவர் யார்? Answer doctor Funk. ஏழாவது கொஸ்டின், நமது நாக்கை நாமே விழுங்கி விடாதவாறு தடுப்பது எது? நமது நாக்கை நாமே விழுங்கி விடாதவாறு தடுப்பது எது? ஆன்சர் டி புருணூலம். எட்டாவது கொஸ்டின், திருந்திய தமிழை பண்பட்ட செந்தமிழ் என்றும் திருந்திய உள்ளத்தை பண்பட்ட உள்ளம் என்றும் கூறியவர் யார்? திருந்திய தமிழை பண்பட்ட செந்தமிழ் என்றும் திருந்திய உள்ளத்தை பண்பட்ட உள்ளம் என்றும் கூறியவர் யார்? ஆன்சர் தேவநேய பாவாணர். ஒன்பதாவது கொஸ்டின், கீழ்கண்டவற்றுள் பொருந்தாதது எது? கீழ்கண்டவற்றுள் பொருந்தாதது எது? ஆன்சர் ஆரண்ய பீடகம். பத்தாவது கொஸ்டின், இந்தியாவில் தேயிலை அதிகம் விளையும் மாநிலம் எது? இந்தியாவில் தேயிலை அதிகம் விளையும் மாநிலம் எது?
Answer C Assam. 11வது கொஸ்டின், இந்தியாவை பல இனங்களின் அருங்காட்சியகம் என்று கூறியவர் யார்? இந்தியாவை பல இனங்களின் அருங்காட்சியகம் என்று கூறியவர் யார்? Answer B Vincent Arthur Smith. 12வது question, கூற்று இருக்குது, ரெண்டு கூற்று, இதில் எது சரி அப்படின்றதான் வந்து கண்டுபிடிக்கணும். கூற்று 1, பிரெஞ்சு மொழி பேசப்படும் பகுதி புதுச்சேரி, போர்ச்சுகீசிய மொழி பேசப்படும் பகுதி கோவா. இதில் எது சரி? ஆன்சர் பார்த்தீங்கன்னா ரெண்டுமே சரி. ஆன்சர் பார்த்தீங்கன்னா சி ரெண்டுமே சரி. 13வது கொஸ்டின், சமஸ்கிருதத்தின் முதல் உரைநடை என்று அழைக்கப்படும் வேதம் எது? சமஸ்கிருதத்தின் முதல் உரைநடை என்று அழைக்கப்படும் வேதம் எது? ஆன்சர் யசூர்வேதம். 14வது கொஸ்டின், பிளாட்டினத்தை வினையூக்கியாக உபயோகப்படுத்தியவர் யார்? பிளாட்டினத்தை வினையூக்கியாக உபயோகப்படுத்தியவர் யார்? ஆன்சர் டாப்ரீனர். 15வது கொஸ்டின், கோள்களின் இயக்கத்தில் கெப்லரின் முதல் விதி என்ன? கோள்களின் இயக்கத்தில் கெப்லரின் முதல் விதி என்ன? ஆன்சர் நீள்வட்டங்களின் விதி. 16வது கொஸ்டின், பாகிஸ்தான் நிர்வாக பணிக்கு தேர்வான முதல் ஹிந்து பெண் யார்? பாகிஸ்தான் நிர்வாக பணிக்கு தேர்வான முதல் ஹிந்து பெண் யார்? ஆன்சர் சனா ராம்சந்த் குல்வானி. 17வது கொஸ்டின், ஆதி திராவிடர் குடியிருப்புகளை மேம்படுத்த யாருடைய பெயரில் திட்டம் செயல்படுத்தப்பட உள்ளது? ஆதி திராவிடர் குடியிருப்புகளை மேம்படுத்த யாருடைய பெயரில் திட்டம் செயல்படுத்தப்பட உள்ளது? ஆன்சர் அயோத்திதாச பண்டிதர் பெயர்ல. 18வது கொஸ்டின், நவீன கால தனிம வரிசை அட்டவணையை கண்டறிந்தவர் யார்? நவீன கால தனிம வரிசை அட்டவணையை கண்டறிந்தவர் யார்? Answer Henry Moseley. 19வது கொஸ்டின், எந்த முகலாய இளவரசர் உபநிடதங்கள் சிலவற்றை பாரசீக மொழியில் மொழிபெயர்த்தார்? எந்த முகலாய இளவரசர் உபநிடதங்களை சிலவற்றை பாரசீக மொழியில் மொழிபெயர்த்தார்? ஆன்சர் தாரா ஷிகோ. 20வது கொஸ்டின், மூதறிஞர் ராஜாஜி மகாபாரதத்தை மையமாக வைத்து எழுதிய நூல் எது? மூதறிஞர் ராஜாஜி மகாபாரதத்தை மையமாக வைத்து எழுதிய நூல் எது? ஆன்சர் வியாசர் விருந்து. 21வது கொஸ்டின், ஜலாலுதீன் கில்ஜி காராவின் ஆளுநராக யாரை நியமித்தார்? ஜலாலுதீன் கில்ஜி காராவின் ஆளுநராக யாரை நியமித்தார்?
ஆன்சர் அலாவுதீன் கில்ஜியை. 22. அணுவின் உட்கருவின் ஆரத்தினை எவ்வாறு குறிக்கின்றோம்? அணுவின் உட்கருவின் ஆரத்தினை எவ்வாறு குறிக்கின்றோம்? ஆன்சர் 10⁻¹⁵. 23. ரொட்டி சோடாவின் ஒரு பகுதி பொருளாக காணப்படும் அமிலம் எது? ரொட்டி சோடாவின் ஒரு பகுதி பொருளாக பயன்படும் அமிலம் எது? ஆன்சர் டாட்டாரிக் அமிலம். 24. காவிரி, காவ்ரி, பொன்ஸ் போன்ற தமிழ் பெயர் கொண்ட ஆறுகள் எங்கு காணப்படுகின்றன? காவ்ரி, பொன்ஸ் போன்ற தமிழ் பெயர் கொண்ட ஆறுகள் எந்த நாட்டில் காணப்படுகிறது? ஆன்சர் ஆப்கானிஸ்தான். 25. உலகின் எட்டாவது அதிசயமாக எந்த நாட்டின் அங்கோர்வாட் சேர்க்கப்பட்டுள்ளது? உலகின் எட்டாவது அதிசயமாக எந்த நாட்டினுடைய அங்கோர்வாட் சேர்க்கப்பட்டுள்ளது? ஆன்சர் கம்போடியா. 26. உலகின் சிறந்த சுற்றுலா இடங்களில் இடம்பெற்றுள்ள இந்தியாவின் ஒரே மாநிலம் எது? உலகின் சிறந்த சுற்றுலா இடங்களில் இடம்பெற்றுள்ள இந்தியாவின் ஒரே மாநிலம் கேரளா. 27. விடுதலை இந்தியாவில் முதல் தேசிய கொடி தமிழ்நாட்டில் எங்கு நெய்யப்பட்டது? விடுதலை இந்தியாவின் முதல் தேசிய கொடி தமிழ்நாட்டில் எங்கு நெய்யப்பட்டது? ஆன்சர் குடியாத்தம். 28. கமா வடிவ பாக்டீரியா எது? கமா வடிவ பாக்டீரியா பெயர் என்ன? Answer Vibrio cholerae. 29. இருமுனைக்கற்றை கசையிழைக்கு உதாரணம் எது? இருமுனைக்கற்றை கசையிழைக்கு உதாரணம் ரோடோஸ்பைரில்லம் ரூபரம். 30வது கொஸ்டின், முதன் முதலில் எதிர் உயிர்கொல்லி மருந்தை கண்டறிந்தவர் யார்? முதன் முதலில் எதிர் உயிர்கொல்லி மருந்தை கண்டறிந்தவர் யார்? Answer B Sir Alexander Fleming. இந்த வீடியோவில் வந்து ஜிகே டெஸ்ட் கொஸ்டின்ஸ் தான் வந்து பார்த்தோம். டோட்டலாக 30 கொஸ்டின் இருந்தது. ஸோ 30க்கு எத்தனை கொஸ்டின் கரெக்டாக ஆன்சர் பண்ணியிருக்கீங்க அப்படின்றத கமெண்டில் வந்து சொல்லுங்கள். இந்த 30 கொஸ்டினில் பார்த்தீங்கன்னா 15 வந்து உங்களுக்கு ஹிஸ்ட்ரி, எக்கனாமிக்ஸ், ஜியாகிராஃபிலேருந்து வரும். பொலிட்டிக்கல் சயின்ஸ்லேருந்து 15 கொஸ்டின்ஸ் வந்துடுது. பேலன்ஸ் 15 கொஸ்டின்ஸ் பார்த்தீங்கன்னா current affairs ப்ளஸ் சயின்ஸ்லேருந்து வந்துடுது. சரிங்களா? ஸோ தமிழுக்கு நம்ம டெஸ்ட் தனியாக வந்து டெஸ்ட்டு கொடுத்துட்ருக்கோம் 30 கொஸ்டின். ஸோ தமிழ் இல்லாமல் ஜிகேக்கு வந்துட்டு தனியாக வந்து இந்த டெஸ்ட் வந்து கொடுத்துட்ருக்கோம். ஸோ இந்த ரெண்டு டெஸ்ட்டுமே பார்த்தீங்கன்னா Group-4 Exam வரையுமே வந்து கண்டினியூ ஆகும். ஸோ டெய்லி நம்ம சேனலில் அப்லோட் பண்ணுற இந்த டெஸ்ட்டு வீடியோஸ் வந்து மிஸ் பண்ணாமல் வந்து பாருங்கள். சரிங்களா? ஸோ நாளைக்கு ஆஃப்டர்நூன் வந்து 5வது டெஸ்ட்டு கொஸ்டின்ஸ் வந்து பார்க்கலாம் ஜிகேல. இந்த வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு thank you.